அமெரிக்காவில் நியூயார்க்கில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸ்க்கு தான் வந்திருக்கோம். வாங்க உள்ளே என்ன இருக்குன்னு போய் பார்க்கலாம். அமெரிக்க தபால் துறை USPS அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா USPSனால் யுனைடெட் ஸ்டேட் போஸ்டல் சர்வீஸ். இது வந்து அமெரிக்க அரசின் அதிகாரப்பூர்வமான தபால் சேவை. சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஸ்டார்ட் ஆனது எப்போன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1775இல் பெஞ்சமின் பிராங்க்லின் அப்படின்றவர் தான் ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்காரு. மொத்தமாக நான் யூஎஸ் முழுசாக பார்த்திங்கன்னா 16 க்ரோஸ்க்கு மேலே வந்து இந்த போஸ்டல் சர்வீஸ் இருக்குது. மொத்தமாக வந்து 31,000 போஸ்ட் ஆஃபீஸ் வந்து அமெரிக்கா ஃபுல்லாக ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ்லாம் வந்து ரொம்ப ஈஸியாகவும் அதே ரொம்ப ட்ரஸ்டடாகவும் இருக்கும். நிறைய இடத்துல இருக்குது. இங்கே வந்து நார்மலாக 3 வேஸ் சொல்கிறாங்க. நார்மல், அப்புறம் ப்ரையாரிட்டி, எக்ஸ்பிரஸ். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி செல்ஃப் கேஸ் அப்படின்ற மாதிரியும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது எப்படின்னா சப்போஸ் சாட்டர்டே சண்டேஸ் வந்து ரன் ஆகாத ஆஃப் லீவ் டேஸில் இப்படி வரோம் அப்படின்னா நம்மளே வந்து பேக் பண்ணி அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸு எல்லாமே கார்ட்போர்டு எல்லாமே நீங்கள் எவ்வளோ பெரிய அளவில் வச்சுருக்கீங்களோ அதை வந்து நேராக வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி வாங்கி அதுக்கப்புறம் அதிலே வந்து ATM service மாதிரி வச்சுருக்காங்க. பில் பே பண்ணிக்கலாம். பில் பே பண்ணிவிட்டு அதோட ரெசிப்டை எடுத்து அந்த பார்கோடோடு வந்து அதில் ஸ்டிக் பண்ணிவிட்டு உள்ளே இந்த மாதிரி போட்டுட்டிங்க அப்படின்னா வந்து இதாகிடும். அதுக்கப்புறம் எப்படி ரிசீவ் ஆகுது அப்படின்னீங்கன்னா எல்லா அப்பார்ட்மெண்ட்லேயும் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து மெயில் பாக்ஸஸ் இருக்கும். நம்ம அப்பார்ட்மெண்ட் வரும்போதே நம்ம அப்பார்ட்மெண்ட் நம்பருக்கு ஏற்ற மாதிரி கீ கொடுத்துருவாங்க. ஸோ அந்த கீயை யூஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வர மெயில்ஸ் எல்லாம் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் வந்து யூஎஸில் வந்து போஸ்டல் சர்வீஸ் ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஊர் மாதிரி வந்து ஆளை பார்த்து நேராக கையில் கொடுக்குறது அப்படியெல்லாம் இல்லைங்க. எல்லாமே இந்த பாக்ஸில் தான் ட்ராப் பண்ணிவிட்டு அவங்க பேசாமல் கிளம்பி போய்கிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து நம்மளோட இதை எடுத்துக்கலாம். மீண்டும் சந்திக்க சப்ஸ்கிரைப்.